அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நெல் விவசாயத்தில் அதிகமான விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு களைக்கொல்லி தான் நாமினி கோல்டு களைக்கொல்லி. இந்த களைக்கொல்லி புல் வகையான களைகள், அகன்ற இலை களைகள், கோரை வகை களைகள், இப்படி மூன்று வகையான களைகளையும் இந்த களைக்கொல்லி நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. நாமினி கோல்டு களைக்கொல்லியை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தணும், இந்த களைக்கொல்லி பயன்படுத்தும் போது நடுவு வயலில் தண்ணி இருக்கணுமா வேணாமா, இந்த களைக்கொல்லியோட அளவு என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நாமினி கோல்டு நெல் விவசாயிகள் பல பேர் கேட்டு வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு களைக்கொல்லி. நாமினி கோல்டு களைக்கொல்லி என்ன கம்பெனி மருந்துன்னு பார்க்கும்போது இது பிஐ கம்பெனிலேருந்து வருது. நாமினி கோல்டு களைக்கொல்லியில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது பிஸ் ஃபயர்பேக் சோடியம் 10% SC ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த களைக்கொல்லி ஒரு போஸ்ட் எமர்ஜென்சி ஹெர்பிசைடு, அதாவது களைகள் முளைத்த பின் பயன்படுத்தும் ஒரு களைக்கொல்லி இது. நாமினி கோல்டு களைக்கொல்லியை நம்ம எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நேரடி நெல் விதைப்பு, நாற்றங்கால் மற்றும் நடவயல் இவை அனைத்துக்குமே இந்த நாமினி கோல்டு களைக்கொல்லி வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இந்த களைக்கொல்லியை பயிர்களுக்கு நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது 10லேருந்து 15 நாளில் இந்த களைக்கொல்லியை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இல்லைனா களைகள் வந்து 2லேருந்து 5 இலைகள் இருக்கும்போது இந்த களைக்கொல்லியை வாங்கி பயன்படுத்தினா ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நாமினி கோல்டு களைக்கொல்லி எந்தெந்த களைகள்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்க்கும்போது புல் வகையான களைகள், அகன்ற இலை களைகள் மற்றும் கோரை வகையான களைகளை இந்த நாமினி கோல்டு களைக்கொல்லி நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். புல் வகை களைகளில் எந்தெந்த களைகளை கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்க்கும்போது இஞ்சி புல், குதிரைவாலி இது போன்ற புல்வகை களைகளையும், கோரை வகை களைகளில் பூக்கோரை, ஒட்டக்கோரை, மஞ்சக்கோரை இது போன்ற கோரை வகை களைகள்லையும், அடுத்ததாக பூண்டு வகையான களைகள், அதாவது அகன்ற இலை களைகளில் நாட்டு பட்டாணி, பொன்னாங்கண்ணி, முக்கோண பூண்டு, ஆராக்கீரை இது போன்ற பூண்டு வகை களைகளையும் இந்த நாமினி கோல்டு களைக்கொல்லி நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நாற்றங்காலுக்கு நாமினி கோல்டு களைக்கொல்லியை எப்போ பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது 10லேருந்து 15 நாளில் நாற்றங்காலுக்கு இந்த நாமினி கோல்டு களைக்கொல்லியை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். நாற்றங்காலுக்கு 10 லிட்டர் தண்ணிக்கு 10 ml வரைக்கும் இந்த நாமினி கோல்டு களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்தலாம். நாற்றங்காலுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது, களைகளை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அடுத்ததாக நடவு வயலுக்கு நாமினி கோல்டு களைக்கொல்லியை எப்போ பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நடவு நட்ட 10லேருந்து 15 நாளில் இந்த நாமினி கோல்டு களைக்கொல்லியை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். நடவு வயலுக்கு ஒரு ஏக்கருக்கு 100லேருந்து 120 ml வரைக்கும் இந்த நாமினி கோல்டு களைக்கொல்லி வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு 10 ml பயன்படுத்தினாலே களைகளை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதுவே போதுமான அளவாகவும் இருக்கும். முக்கியமாக நாமினி கோல்டு களைக்கொல்லியை நடவு வயலுக்கு பயன்படுத்தும் போது நடவு வயலில் தண்ணி இருந்துச்சுன்னா அதை வடிகட்டிட்டு தான் பயன்படுத்தணும். தண்ணி இருக்கும்போது பயன்படுத்தக்கூடாது. அப்போ தான் களைகளை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி நடவு வயலுக்கு நாமினி கோல்டு களைக்கொல்லியை பயன்படுத்தி 24 மணி நேரம் கழித்து நம்ம தண்ணி கட்டிக்கலாம். நம்ம பயன்படுத்தும் போது நடவு வயலில் தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணியை வடிகட்டிட்டு பயன்படுத்துங்க. தண்ணி இருக்கும்போது பயன்படுத்தாதீங்க. தண்ணியை வடிகட்டிட்டு பயன்படுத்தினா தான் இந்த களைகளை இந்த மருந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இதுவே நேரடி விதைப்புக்கு இந்த நாமினி கோல்டு களைக்கொல்லியை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு 100லேருந்து 120 ml வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு 10 ml வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம் இந்த நாமினி கோல்டு களைக்கொல்லியை. நேரடி விதைப்புக்கு இந்த நாமினி கோல்டு களைக்கொல்லி வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது வயலில் தேவையான அளவுக்கு ஈரம் இருக்கணும். ஈரம் இருக்கும்போது மட்டும்தான் இந்த நாமினி கோல்டு களைக்கொல்லியை நேரடி விதைப்புக்கு நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தணும். அப்போ தான் களைகள் இந்த மருந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நடவு வயலில் இந்த நாமினி கோல்டு களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்தும் போது தண்ணியை வடிகட்டிட்டு பயன்படுத்தணும். இதுவே நேரடி விதைப்புக்கு இந்த நாமினி கோல்டு களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்தும் போது வயலில் போதுமான ஈரம் இருக்கும்போது பயன்படுத்தணும். அப்போ தான் இந்த நாமினி கோல்டு களைக்கொல்லி களைகளை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நாமினி கோல்டு களைக்கொல்லி மார்க்கெட்டில் என்னென்ன பேக்கிங்கில் கிடைக்குதுன்னு பார்க்கும்போது 10 ml கிடைக்கிது, 50 ml கிடைக்கிது, 100 ml கிடைக்கிது, 200 ml கிடைக்கிது, அரை லிட்டரும் இருக்குது, 1 லிட்டர்லேயும் கிடைக்கிது. நாமினி கோல்டு களைக்கொல்லி நெல் வயலில் களைகள் முளைத்த பின் பயன்படுத்தக்கூடிய ஒரு களைக்கொல்லி. களைகளை ரொம்பவே நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. இந்த நாமினி கோல்டு களைக்கொல்லியை இதுக்கு முன்னாடியே நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்கன்னா அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நாமினி கோல்டு களைக்கொல்லியை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். நெல் பயிர் இப்போ யாராவது நடவு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.